அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனின் ஊழல் மற்றும் சொத்து குவிப்புகள் குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் வீட்டில் வருமான வரித்துறையினர் நான்கு நாட்களாக நடத்திய ஆய்வில் ரூபாய் அறுபத்தைந்து லட்சம் பணமும் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பல்லாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்திருப்பதற்கான ஆதாரங்களும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் நத்தம் விஸ்வநாதன் வீட்டில் வருமான வரித்துறை ஆய்வு நடப்பதை அறிந்ததும் அவரை கட்சி பதவிகளில் இருந்து நீக்கியதன் மூலம் முதல்வர் ஜெயலலிதா நேர்மையான தலைவராகிவிட மாட்டார் எனவும் அனைத்து ஊழல்களும் அவருக்கு தெரிந்துதான் நடந்துள்ளதாகவும் ராமதாஸ் குற்றம் சாட்டினார். இதனால் கடந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்கள் குறித்து பணியில் உள்ள உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்து விசாரணை நடத்த மத்திய அரசு ஆணையிட வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.